Trump நிர்வாகத்தில் Elon Musk DOGE துறையை கவனித்து வருகிறார். அதாவது அரசின் செலவுகளை குறைத்து செயல்திறனை அதிகரிப்பது அவரது பொறுப்பு. இதற்கிடையே சீக்கிரமே எலான் மஸ்க் தனது நிர்வாகத்திலிருந்து விலகுவதாக Trump தனது நெருங்கிய வட்டாரங்களிடம் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபரான Trump நிர்வாகத்தில் DOGE துறையின் தலைவராக எலான் மஸ்க் இருக்கிறார். அமெரிக்க அரசின் செலவுகளை குறைப்பதே எலான் மஸ்கின் பொறுப்பாகும். இருப்பினும் எலான் மஸ்க் எடுத்து வரும் நடவடிக்கைகள் கடந்த சில காலமாகவே பலருக்கும் அதிருப்தியையே ஏற்படுத்தி வருகிறது. இதனால் அவர் அரசு நிர்வாகத்திலிருந்து விலக வேண்டும் என்ற குரல்களும் அதிகரித்துள்ளது. இதற்கிடையே எலான் மஸ்க் விரைவில் தனது நிர்வாகத்திலிருந்து வெளியேற உள்ளதாக Trump தனது நெருங்கிய வட்டாரத்திடம் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தனது அமைச்சரவை உறுப்பினர்கள் உட்பட நெருங்கிய வட்டாரத்துடன் Trump இந்த தகவல்களை பகிர்ந்துள்ளாராம். தற்போது DOGE துறையை கவனித்து வரும் எலான் மஸ்க் விரைவில் Trump நிர்வாகத்திலிருந்து விலகப் போகிறாராம். ஆனால் எலான் மஸ்க் விலகுவதால் அவருக்கு ட்ரம்பிற்கும் இடையே கருத்து வேறுபாடு என்று அர்த்தமில்லை. எலான் மஸ்கின் செயல்பாடு, அவரது DOGE துறையை எடுத்துள்ள நடவடிக்கைகள் ட்ரம்பிற்கு மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கிறதாம். இருப்பினும் எலான் மஸ்க் தனது பிசினஸில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக Trump அலுவலகத்தில் உள்ள பெயர் குறிப்பிட விரும்பாத மூன்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எலான் மஸ்கை பொறுத்தவரை நாளுக்கு நாள் அவர் மீதான அதிருப்தி அதிகரித்தே வருகிறது. வெளியில் மட்டுமல்ல, நிர்வாகத்திலும் பலரும் எலான் மஸ்க் மீது கோபத்தில் தான் இருக்கிறார்களாம். கணிக்க முடியாதபடி திடீர் திடீரென எலான் மஸ்க் எடுக்கும் நடவடிக்கைகள் தங்கள் நற்பெயரையும் பாதிப்பதாக இவர்கள் கருதுகிறார்கள். மேலும் எலான் மஸ்க் சமீபத்தில் விஸ்கான்சின் உச்சநீதிமன்ற தேர்தலில் பழமைவாத நீதிபதி பிராட் ஷிமேலுக்கு ஆதரித்தார். இருப்பினும் அந்த தேர்தலில் பிராட் ஷிமேல் சுமார் பத்து புள்ளிகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். எலான் மஸ்க் நடவடிக்கைகளால் மக்கள் அதிருப்தியில் உள்ளதையே இது காட்டுகிறது. எலான் மஸ்க் நிர்வாகத்தில் தொடர்ந்ததால் அது தங்கள் பெயரையும் பாதிக்கும் என Trump அமைச்சரவையில் உள்ளவர்களே கூட கருதுகிறார்கள். இந்த சூழலில்தான் எலான் மஸ்க் விரைவில் அரசு பொறுப்பில் இருந்து விலகுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரம் சில வாரங்களுக்கு முன்புதான் Trump நிர்வாகத்தில் எலான் மஸ்க் தொடரவே வாய்ப்பிருப்பதாக வெள்ளை மாளிகை அதிகாரிகள் கூறியிருந்தனர். Trump DOGE துறையின் தலைவராக எலான் மஸ்கை அறிவித்தபோது அவரால் நூற்றி முப்பது நாட்கள் மட்டுமே அந்த பொறுப்பில் இருக்க முடியும் என்று இருந்தது. ஆனால் அதையும் தாண்டி Trump நிர்வாகத்தில் எலான் மஸ்க் தொடர்வார் என்றே வெள்ளை மாளிகை அதிகாரிகள் கடந்த மாதம் கூறியிருந்தனர். அந்த நிலைப்பாட்டில்தான் தற்போது மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் எலான் மஸ்க் வெறுமென ஆலோசகர் என்ற முறையில் Trump நிர்வாகத்தில் தொடர வாய்ப்பிருப்பதாக மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதாவது எலான் மஸ்க் இப்போது DOGE துறையின் தலைவராக இருக்கும் சூழலில் அதிலிருந்து விலகலாம். ஆனால் ஆலோசகர் என்ற பதவியில் எலான் மஸ்க் தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்போது அவரது அதிகாரம் குறையும். எலான் மஸ்கை பொறுத்தவரை சமீப காலமாகவே அவருக்கு எதிரான போராட்டங்கள் அமெரிக்காவில் அதிகரித்துள்ளன. இதனால் டெஸ்லா விற்பனை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் டெஸ்லா பங்குகளும் கடுமையாக சரிந்துள்ளன. இந்த சூழலில்தான் எலான் மஸ்க் அரசு பொறுப்பில் இருந்து விலகி மீண்டும் பிசினஸில் கவனம் செலுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எலான் மஸ்கே கூட கடந்த சில நாட்களுக்கு முன்பு அளித்த பேட்டியில் மே மாதம் இந்த பொறுப்பிலிருந்து விலகவுள்ளதாக கூறியது குறிப்பிடத்தக்கது.